நேரடியாக நான் வந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போறேன். இன்னைக்கு ஒரு 10 காரியத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். அப்படின்னா பிள்ளைகளுடைய வளர்ப்பிலே ஏலி செய்த 10 தவறுகள் அப்படின்ற ஒரு ஹெட்டிங்ல வந்து நான் இன்னைக்கு பேச போறேன். கவனிங்கள், பிள்ளை வளர்ப்பில் ஏலி செய்த, ஏலி என்கிற ஆசாரியன் செய்த 10 விதமான தவறுகள். இப்படிலாம் இல்லைன்னா ஏலியின் 10 தவறுகள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது வெறும் பேரண்ட்ஸுக்கு மட்டும் இல்லாம பிள்ளைகளுக்கும் அதை வந்து அந்த சத்தியத்தை புரிஞ்சுக்கலாம். நான் கடந்த இந்த ஒரு வாரமாக இந்த சிறுவர்கள் கொண்டாட்டம் இங்க நடந்து கொண்டிருக்கும் போது நிறைய காரியத்தை அப்படியே வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறேன். எப்படி இருக்காங்க இந்த பிள்ளைங்க, என்ன செய்யறாங்க, இவருடைய பேச்சு எப்படி இருக்குது அப்படின்றதை குறித்து யோசிச்சுட்டு இருக்கும்போது நிறைய காரியத்தை ஆண்டவர் என்னுடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் காண்பித்தார். அப்போ வந்து சர்ச்சில் இருக்கிற வந்து டைரக்டர், இந்த விபி சிறுவர் கொண்டாட்டத்தோட டைரக்டர், நான் வந்து இந்த சர்ச்சில் பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல, ஒரு 4-5 இடத்துலன்னு வைங்களேன், லாஸ்ட்ல கூட்டும் போது அந்த கூட்டின இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய போதை பொருள் யூஸ் பண்ற அந்த அந்த கவர் வந்து எங்க கையில கிடைச்சிருச்சு. போதை அப்படின்னா சில அந்த போதை பொருளை வாயில வைப்பாங்க. அந்த போதை பொருளினுடைய அப்பதான் அப்படின்னா உள்ள இருக்கிற ஒரு பையன் யூஸ் பண்ணியிருக்கிறான். அப்ப யூஸ் பண்ணி அவன் போட்டதை அப்படியே ஃப்ரெஷ்ஷா வந்து என் கையில நான் எடுத்து கொடுத்தாங்க. அப்போ அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இங்க வந்தது ரொம்ப பெரிய பிள்ளைங்க எல்லாம் கிடையாது, 20 அப்படின்னா 14 வயசுக்கு மேல இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் இல்ல. அப்படி இருக்கிற பிள்ளைங்க நம்ம சர்ச்சில் ஊழியம் செய்யற பிள்ளைங்க தான் இருந்தாங்க. அந்த 14 வயதிற்கு கீழே உள்ள பிள்ளைகள் தான் 800 பிள்ளைங்க இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து சர்ச்சுக்கு வர்றவங்களா இருக்க மாட்டாங்க, உங்களுடைய பிள்ளைகளா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, வெளியே இருந்து வந்த பிள்ளைகளா கூட இருக்கலாம். ஆனா அந்த போதை பொருளை அவன் அந்த 14 வயசுல அந்த போதை பொருளை அவன் பயன்படுத்துறான் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு மனசுக்கு ரொம்ப துக்கமா இருந்துச்சு. சே, இந்த வயசுலயே இப்படிப்பட்ட ஒரு போதை பொருளுக்கு அவன் அடிமையானா அப்படின்னா அவனுடைய எதிர்காலம் என்ன ஆகும், அவன் போக போக அவனுடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி வந்துருச்சு. அதே போல அந்த சிறுவர்கள் கொண்டாட்டம் சரியா ஒரு 1:30 மணிக்கு முடிஞ்சிருச்சு. அந்த 1:30 மணிக்கு முடிஞ்ச உடனே நான் வந்து சர்ச்சில் அனௌன்ஸ் பண்றேன், பிள்ளைங்கள்லாம் கேளுங்க, நீங்க எல்லாம் வீட்டுக்கு போயிருங்க, சாயந்தரமா வாங்க, இந்த பிராக்டிஸ் பண்றவங்க சாயந்தரமா வாங்க, இல்லாதவங்க நாளைக்கு வாங்க அப்படின்றேன். நீங்க வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 200, நேற்றைக்கு நைட் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 200 குழந்தைங்க வந்து அவங்க வந்து ஒரு 7:30 மணிக்கு மேலதான் வீட்டுக்கு போனாங்க. அப்ப நான் நினைச்சேன், அவங்களை யாருமே தேட மாட்டாங்களா, அவங்க அம்மா அப்பா தேட மாட்டாங்களா, சாப்பிட்டானா, தண்ணி குடிச்சானா, இல்ல ஏன் இது வரைக்கும் வீட்டுக்கு காணோமே. அப்போ நேரமெல்லாம் இருட்டுனதற்கு பிறகு அந்த பிள்ளைங்க வந்து அதுவும் வலுக்கட்டாயமா போயிருங்க போயிருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பிள்ளைங்க போகுது. அந்த பிள்ளைகளை தேடி வந்து ஒரு சில பெற்றோர்கள் வந்தாங்க, ஆனா நிறைய பிள்ளைகளை தேடி வர்றதற்கு யாருமே இல்லை. அப்போ ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப உடைவா இருந்துச்சு. சே, அப்போ அந்த அந்த பிள்ளைங்க நடந்துக்கிற விதம், அவங்க பாட்டு பாடுற விதம், அவங்க வந்து சண்டை போடுற விதம், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அப்ப நேற்றைக்கு இதை நினைத்து நான் ஜெபம் பண்ணி இரவிலே வந்து வார்த்தைக்காக நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ வந்து ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஒரு பிள்ளை வளர்ப்புல ஒரு அம்மா அப்பா செய்யக்கூடாத காரியத்தை வந்து என்னுடைய இருதயத்துல ஆண்டவர் பேசினாரு. நன்றாய் கவனிங்கள். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் நான் ஒரு செய்தியை நான் ப்ரிப்பரேஷன் பண்ணேன் அப்படின்னு சொன்னா, பிள்ளைகளை நீங்கள் கவனிக்க வேண்டிய 10 விஷயங்கள் அப்படின்னா, ஒரு தேவனுடைய பிள்ளை, ஒரு பிள்ளை வளர்ப்புல அந்த பிள்ளைகளிடத்துல நீங்க கவனிக்கணும், இந்த 10 காரியத்தை நீங்க கவனிங்க அப்படின்ற ஒரு செய்தியை நான் ஆயத்தம் பண்ணினேன். ஆனா ஆண்டவர் வந்து இந்த ஏலி என்கிற இந்த ஆசாரியனை காண்பித்து அவனுடைய குடும்பத்தை ஆண்டவர் காண்பிச்சு, இல்லப்பா பிள்ளை வளர்ப்புல ரொம்ப தவறி போன மனுஷன் இந்த மனுஷன். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரே நாளிலே இவருடைய குடும்பத்திற்கு வந்த பாதிப்பு என்கிறது பெரிய பாதிப்பு. வேதம் சொல்லுது, இவன் ஆசாரியன், ஆசாரியனா இருக்கிற ஒரு மனுஷன் ஆசனத்திலிருந்து அந்த ஆலயத்திலிருந்து துக்க செய்தியை கேட்ட உடனே தன்னுடைய தேசம் பிடிபட்டு போயிருச்சு, உடன்படிக்கை பெட்டி பிடிபட்டு போயிருச்சு அப்படின்ற செய்தியை கேட்ட உடனே ஆசனத்திலிருந்து கீழே விழுந்து, வேதம் சொல்லுகிறது அவன் ரொம்ப ஸ்தூலித்த மனுஷனாய், அவன் ரொம்ப குண்டா இருந்ததுனால அவன் அங்கேயே விழுந்து அந்த அவனுடைய எலும்பெல்லாம் முறிஞ்சு அவன் இறந்து போனான் அப்படின்னு. ஒரு நாள்ல இந்த ஆசாரியன் இறந்து போயிட்டான். அதே நாள்ல அவனுக்கு ரெண்டே பசங்க, ஓப்னி பினெகாஸ் என்கிற 2 பேர், ரொம்ப நேசித்த 2 பிள்ளைங்க, அவங்க 2 பேரும் அன்னைக்கு இறந்தாங்க. ஒருத்தனுடைய மனைவி வந்து அவங்க பிரசவ நேரத்துல ரொம்ப வருத்தப்பட்டதுனால அங்க ஒரு மரணம் நடக்குது. இஸ்ரவேல் ஜனங்கள் மரித்தார்கள். ஒரு குடும்பத்துல மகன்கள் 2 பேர் மரிக்கிறாங்க, அப்பா மரிக்கிறாங்க. இப்படியே அந்த குடும்பத்துல ஒரே நாளில பயங்கரமான ஒரு சாவு அப்படின்னா துக்க செய்தியா சொல்றதுக்கு கூட ஆள் இல்லை, அடக்கம் பண்றது கூட ஆள் இல்லைன்னு வைங்களேன். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இந்த ஏலியினுடைய குடும்பம் தள்ளப்பட்டது. ஆனா இது சாதாரணமான குடும்பம் அல்ல. ஏலி ஆசாரியனாயிருந்தான். அன்னைக்கு இருக்கிற ஆசாரியத்துவ முறைமையின்படி வருஷத்துக்கு ஒரு டைம் சில நேரத்தில் ஆசாரியர்களா இருந்தாலும் இவர் வந்து பெர்மனண்டான ஆசாரியர். அந்த ஆலயத்துல பெர்மனண்டா இவர் இருந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரனுடைய குடும்பத்துல இப்படிப்பட்ட காரியம் நடக்கவே கூடாது. ஆனா நடந்துருச்சு. அப்ப நேற்றைக்கு நான் யோசிக்கும் போது ஒரு 10 காரியத்தை ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே பேசினார். ஆண்டவருடைய பிள்ளைங்க எல்லாருமே இந்த செய்தியை நீங்க கேட்கணும். வாலிப பிள்ளைகளும் கேட்கணும். உங்க அம்மா அப்பா இந்த காரியத்தின்படி உங்களை நடத்தும் போது இவங்க கர்த்தருடைய வார்த்தையின்படி தான் என்ன நடத்துறாங்க அப்படின்ற ஒரு உணர்வுள்ள இருதயம் உங்களுக்கு வேணுன்றதுக்காக தான் உங்களை வச்சு உங்க பேரண்ட்ஸுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் பேசுறாருன்றதை நீங்க மறந்துடக்கூடாது. நம்பர் 1, முதலாவதாக இந்த ஏலியினுடைய 10 தவறுகளில் முதல் தவறை நம்ம வாசிக்கலாமே. நம்ம வாசிக்கும் போது நீங்கள் வந்து 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் 9வது வசனத்தை நம்ம எல்லாம் வாசிக்க போறோம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்திலே நான் வேக வேகமா உங்களுக்கு சொல்லி நான் கடந்து போறேன். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்க போறோம். சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள். ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசலின் நிலை அண்டையிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே. நம்பர் 1, முதலாவதாக ஏலியை இந்த வேதம் வந்து ஐடென்டிஃபை பண்ணும்போது, இல்லைன்னா ஏலியை நமக்கு முன்னாடி ஒரு மனுஷனா காண்பிக்கும் போது எப்படி காண்பிக்குது அப்படின்னா, நம்ம கண்ணுக்கு முன்னாடி இப்ப கொண்டு வரும்போது எப்படி இருக்குன்னா, ஆண்டவர் சொல்றாரு, அங்கே தேவனுடைய ஆலயத்திலே ஆசாரியனாகிய ஏலி ஒரு சேரை போட்டு அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னா, உட்கார்ந்துட்டு இருந்தான், உட்கார்ந்துட்டு இருந்தான். பொதுவாக வந்து பழைய ஏற்பாட்டின் காலத்திலே அந்த தேவ ஆலயத்திற்குள்ள சேர் போடுறதுக்கு சில இடங்களிலே அனுமதி கொடுக்கப்படல. ஏன்னா அங்க இருக்கிற ஆசாரிகள் நின்று கொண்டுதான் பணிவிடை செய்யணும். அவங்க யாரும் எவ்வளவு வயசானவர்களா இருந்தாலும் அவங்க நின்னுட்டு தான் செய்யணுமே தவிர உட்கார்ந்துட்டு செய்வதற்கு அவர்களுக்கு வந்து அன்னைக்கு உரிமை கொடுக்கப்படல. ஆனா வேதம் நமக்கு ரொம்ப தெளிவா சொல்லுது, ஆசாரியனாகிய ஏலி என்ன பண்ணுனா அப்படின்னு சொன்னா, ஆசனத்திலே உட்கார்ந்துட்டு இருந்தான். நீங்க ஆதியாகமத்திலே வாசிப்பீர்களே ஆனால் தெரியும், லோத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் பட்டண வாசலிலே அவன் உட்கார்ந்திருந்தான். அப்படின்னா இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, சோம்பேறித்தனத்தை குறிக்குது. அப்போ நான் நம்புவேன், ஏலி தன்னுடைய பிள்ளைகள் வளர்ப்பிலே அவன் செய்கிற முதல் தவறு என்ன அப்படின்னா, அவனுடைய சோம்பேறித்தனம். ஆண்டவருடைய ஆலயத்திலே நின்று கொண்டு பணிவிடை செய்ய வேண்டிய அந்த இடத்திலே அவன் உட்கார்ந்திருந்தான். ஒரு அம்மா ஒரு அப்பா என்றைக்கு நீங்கள் சோம்பேறிகளாய் மாறுகிறீர்களோ, கவனிங்க, அப்பா சோம்பேறியா இருக்கிறத கண்டிப்பா பிள்ளை பார்க்க கூடாது. அம்மா சோம்பேறியா இருக்கிறத பிள்ளை பார்க்க கூடாது. ஒரு அம்மா சோம்பேறியா இருக்கிறத உங்க பொட்ட பிள்ளை பார்த்துருச்சுன்னா, நான் நம்புறேன், நாளைக்கு அவங்க வீட்டுல போயும் அவங்க பிள்ளை சோம்பேறித்தனமா தான் இருக்க போகுது. நீங்க ஏதோ பலவீனப்படுறீங்க, ரொம்ப பலவீனமா இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, சரி ஏதோ. அதே போல ஆண்கள் நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, சிலருக்கு சம்பாதிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, வேலைக்கு போறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்ல, காலையில எழும்புறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்ல, சோம்பேறித்தனம், சர்ச்சுக்கு வர்றதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்ல, கொஞ்ச நேரம் கிடைச்சாலும் தூங்கலாமா, கொஞ்ச நேரம் தாண்டினாலும் மொபைல் பார்க்கலாமா. நன்றாய் கவனிங்கள், சோம்பேறியான தகப்பனும் தாயும் ஒரு சுறுசுறுப்புள்ள ஒரு பிள்ளைய வளர்த்தவே முடியாது, வளர்த்தவே முடியாது. ஆண்டவர் வந்து மிகப்பெரிய எதிரி, எது யாருக்கு எதிரி அப்படின்னு சொன்னா, நான் சொல்றேன், அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. அவன் வளர்றான், இவன் வளர்றான், இவன் வளர்ந்துட்டான், இவன் ஆசீர்வதிக்கப்பட்டுட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க மேல பொறாமப்படுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? அவங்க மேல பொறாமப்படுறது. சிலர் வளர்ந்துட்டா சிலருக்கு அவ்வளவு பொறாம வருது. நான் சொல்றேன், அவர்கள் வளர்றதற்கு எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றாங்க தெரியுமா? எத்தனை மணி நேரம் ஒர்க் பண்றாங்க தெரியுமா? நீங்க அவங்கள போய் பார்த்தாதான் தெரியும். அவங்க அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. சிலர் ரொம்ப அழகாய் வளர்ந்து வருகிறாங்க. ஆண்டவர் எப்பொழுதும் சுறுசுறுப்புள்ளவர்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். ஹார்ட் ஒர்க் பண்றவங்க மேல கர்த்தர் எப்பவுமே பிரியமா இருக்கிறாரு. அப்போ ஒரு தப்ப பண்ணாதீங்க பிரதர், ஒரு தப்ப பண்ணாதீங்க சிஸ்டர், எங்க அன்பு தகப்பனே தாயே, ஒரு தவற பண்ணாதீங்க. உங்க பிள்ளைகளுக்கு முன்பாக சோம்பேறின்ற பேரை நீங்க வாங்கிட்டீங்கன்னா நான் சொல்றேன், உங்க பிள்ளைகளுக்கு சாதிக்கணும், அச்சீவ் பண்ணணும், வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், சமுதாயத்துல ஒரு நல்ல ஒரு பேரோட இருக்கணும், மற்றவங்களுக்கு முன்னாடி கை கட்டி நிக்க கூடாது, இன்னொருத்தருக்கு முன்னாடி கை ஏந்த கூடாதுன்ற அந்த எண்ணம் எப்ப வரும் தெரியுமா? பெற்றோர் சுறுசுறுப்பா இருந்தா கண்டிப்பா பிள்ளைகளுக்கு இருக்கும். ஆமேன்னு சொல்லுங்க. இல்லைன்னா இருக்காதுங்க, இல்லைன்னா இருக்காதுங்க. நான் நம்புறேங்க, எங்க தகப்பனும் தாயையும் குடிச்சு நம்புறாங்க. இன்னைக்கு கூட எங்க தகப்பனும் தாயும் வந்து எல்லாரும் எல்லா பிள்ளைகளும் கல்யாணம் ஆச்சு, பேர பிள்ளைங்களை எல்லாம் பெத்தெடுத்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு நான் வந்து எங்க அம்மா அப்பாவை கூப்பிடுறேன், நீங்க வரலாம் இல்ல, என் கூட வந்து கொஞ்ச நாள் தங்கலாம் இல்ல, இருக்கலாம் இல்ல. எங்க அம்மா அப்பா எப்ப சொன்னாலும் ஒரு சாக்கு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? டேய், 2 ஆட்டுக்குட்டி நிக்கடா, 2 மாடு நிக்கடா, 10 கோழி நிக்கடா. இப்ப அவங்களுக்கு வேலைக்கு போக முடியாது, யாருமே அவங்கள வேலைக்கு கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா எங்க அப்பா வந்து 80, எங்க அம்மாவும் அந்த அளவுக்கு வந்துட்டாங்க. இப்ப 80+ ஆன ஒரு மனுஷன் வந்து வேலைக்கு போக முடியாது. வேலைக்கு அப்படி கூப்பிட்டா கண்டிப்பா வேலைக்கு போயிடுவாரு. இப்ப வேலைக்கு போக முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையில கோழி, ஆடு, மாடு இது மூணையும் வாங்கி விட்டு வளர்த்து நாங்க போகும்போது ஒரு ரூபா கூட எங்கள்கிட்ட கேட்கல. அதான் எங்க அம்மா அப்பாட்ட ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு ரூபா கூட நான் வாங்கினது இல்ல. லாஸ்ட் டைம் இப்ப நாகர்கோயில்ல ஊழியத்துக்கு போகும்போது எங்க அம்மா அப்பா 2 பேரும் சேமிச்சு வைத்து 50,000 ரூபாய் சர்ச்சுக்கு இடம் வாங்குறதுக்காக தந்தாங்க. 50,000 ருபீஸ். எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. இவ்வளவு பெரிய அமௌண்ட் சேர்க்கறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்டா, நீ என்னைக்கு சர்ச்சுக்காக இடம் வாங்கணும்னு சொன்னியோ, நான் சொன்னேன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு. இதை பாரு, உனக்கு நான் தரல, நீ என்கிட்ட வாங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனா நாங்க வந்து அந்த சர்ச்சு கட்டுறதுக்காக கொடுக்குறோம், கண்டிப்பா வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு 50,000 ருபீஸ் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, பெருமைப்படுத்தி பேசல, ஒரு நல்ல தகப்பன் நல்ல தாய் வந்து எனக்குள்ளேயும் அந்த பிளட் தான் இருக்கு, எனக்குள்ளேயுமே அப்படிப்பட்ட எண்ணம் தான் ஓடிட்டு இருக்குது. இல்ல நம்ம சாகிற வரைக்கும் அமைதியா இருந்துடக்கூடாது, சாகிற அன்னைக்கு கூட பிரசங்கம் பண்ணிட்டு தான்டா சாகணும், அவ்வளவுதான். ரெண்டாவது சர்வீஸ்ல பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாரு, அப்படியே விழுந்தாரு, இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கணும்னு நான் இப்ப ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். படுத்த படுக்கை ஆகணும், ஒரு 10 வருஷம் ரெஸ்ட் எடுத்துடணும், நல்லா ஊழியம் பண்ணிட்டோம் 25 வருஷம் அவ்வளவுதான் போதும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளை சாகிற அன்னைக்கு வரைக்கும் ஊழியம் செஞ்சுட்டு தான் சாகணும் அப்படின்னு, அதுவும் வயசாக வயசாக கடினமான ஊழியம் செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ ரொம்ப கவனமா இருங்க அம்மா அப்பா. நீங்க உங்க வாழ்க்கையில செய்யக்கூடாத ஒரு பெரிய தவறு என்ன தெரியுமா பிரதர்? செய்யக்கூடாத தவறு என்ன தெரியுமா சிஸ்டர்? நீங்க சோம்பேறித்தனமா உட்கார்ந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்க பிள்ளைங்க சுறுசுறுப்பாய் மாற முடியாது. நம்பர் 2, ரெண்டாவதாக இந்த ஏலியினுடைய இரண்டாவது தவறு நம்ம வாசிக்கலாம். நீங்க வந்து 1ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கலாமா? 1ஆம் அதிகாரத்திலே 1ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாம். அவள் கர்த்தருடைய சன்னதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தான். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம், சத்தமா எல்லாரும் வாசிக்கணும்னு நினைக்கிறேன். அவள் கர்த்தருடைய சன்னதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தான். கவனிங்க, எல்லாரும் கவனிக்கிறீங்களா? இது சர்ச்சு. இந்த சர்ச்சில் ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. சிலர் சில பிரச்சனையிலே வந்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி போவாங்க. நான் பாஸ்டர், இங்க ஒரு சேரை போட்டுட்டு ஜெபம் பண்றவங்களுக்கு மூஞ்சிக்கு முன்னாடி நின்று இவங்க என்ன ஜெபம் பண்றாங்க அப்படின்னு கேட்டா என்ன எப்படி இருக்கும் பாருங்க. ஆனா இந்த ஏலி என்ன பண்றாரு அப்படின்னா, சர்ச்சுக்குள்ள ஒரு சகோதரி வந்து இப்படி உட்கார்ந்து இருக்காங்க, ரொம்ப நேரம் என்னமோ உட்கார்ந்து இருக்காங்க, வாயே பார்த்துட்டு இருந்தாராமா, என்ன பண்றாங்க, அவ வாழ்க்கையில என்ன நடக்குது, அவ வாழ்க்கையில என்ன பிரச்சனை. கவனிங்க, இன்னொருத்தருடைய வாழ்க்கைய பார்க்கிற ஒரு அம்மா அப்பா பிள்ளைகளுக்கு நல்ல காரியத்தை கத்து கொடுக்கவே முடியாது. நிறைய பேருக்குள்ள இருக்கிற ஒரு பொல்லாத குணம் என்ன அப்படின்னா, அடுத்தவங்க வாழ்க்கைய பார்த்தே பழகிட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க எப்படி நடத்துறாங்க, அவங்க எப்படி சாப்பிடுறாங்க. இது பரவாயில்லைங்க, ஹோட்டல்ல போய் உட்கார்ந்துருந்தா கூட நம்ம கண் எங்க தான் போகும் அப்படின்னு சொன்னா பக்கத்துல இருக்கிற டேபிள் தாங்க போகும். அவன் என்ன சாப்பிட்றான், அவன் என்ன சாப்பிட்றான். நீங்க ஒரு நாள் ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்துச்சு அப்படின்னா, நான் வந்து இளம் ஊழியர்கள் ஒரு 3-4 பேரை கூட்டிட்டு ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்காக போனேன். போகும்போது அந்த டேபிள் மேல ஒண்ணு வச்சாங்க. வச்ச உடனே அதுல இருந்து புகை அப்படியே வந்துருச்சு. உடனே அங்க இருந்த எல்லாருமே அங்க புகை வர்றதை பார்த்து அங்க திரும்பிட்டாங்க அந்த டேபிள் மேல. உடனே என் பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் சொன்னாரு, அந்த இளம் ஊழியர் ஒருத்தர் சொன்னாரு, பாஸ்டர் அந்த மாதிரி ஒண்ணு நம்ம வாங்கினா என்ன அப்படின்னு. உடனே வெயிட்டரை கூப்பிட்டு நான் கேட்டேன், அங்க புகை வருது அது என்ன அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னார், அந்த சிஸ்லர், ஆமா சிஸ்லர் அப்படின்னு சொன்னாரு. அது ஒண்ணு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே நீ கேட்டப்பா ஆர்டர் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அது வந்துருச்சு. வந்து முன்னாடி வச்சோன்னா அதே மாதிரி புகை வருது. வாயில வச்சா உண்மையிலே சாம்பார் சாதம் அது, கொஞ்சம் சாம்பார் சாதம் மேல கொஞ்சம் மைனஸ் என்னென்னமோ ஊத்தி புகை மட்டும்தான் வருதே தவிர வாயில வைக்க முடியல. அதை அவர் என்கிட்ட சொன்னார், பாஸ்டர் இவ்வளவு கேவலமா இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா ஆர்டர் பண்ணிருக்க மாட்டேன்னு. நான் சொன்னா இது காசு கொடுத்து வாங்குறது, சாப்பிட்டு முடிக்காம உங்களை விட்டுற மாட்டேன், சாப்பிட்டு முடிச்சிருங்கன்னு சொல்லி அன்னைக்கு அவர் வந்து ஏன்டா ஆர்டர் பண்றேன்ற அளவுக்கு ஆகி போச்சுன்னு வைங்களேன். அன்னைக்கு அந்த சீன் இன்னைக்கும் மறக்க முடியாம இருக்குது. அப்போ நம்ம நிறைய பேருக்கு யாருடைய வாழ்க்கையை பார்த்து பார்த்து பழக்கம்னா அடுத்தவங்க வாழ்க்கை பார்த்து பார்த்தே பழக்கம். ஏன் அந்த பையன் எப்படி இருக்கிறான், இந்த பையன் எப்படி இருக்கிறான், இந்த பொண்ணை பாரு, அந்த பொண்ணை பாரு, வெள்ளையா இருக்கா, ஒல்லியா இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கா. நான் சொல்றேன், இன்னொருத்தருடைய வாழ்க்கையை பார்த்து உங்க பிள்ளைகளை கம்பேர் பண்றதை விட்டுட்டு நீ வாழு, நீ நல்லா இரு, நீ நல்லா சைன் பண்ணு, நீ ஆண்டவருக்கு பிரியமா வாழு. எப்பொழுதுமே ஒரு குடும்பத்துல இருக்கிற அம்மா அப்பா இன்னொருத்தர் வீட்டுல நடக்கிற விஷயத்த உங்க வீட்டுல வந்து பேசுனீங்கன்னா, இல்ல பேசுற பிள்ளைய என்கரேஜ் பண்ணிட்டீங்கன்னா, நான் நம்புறேன் நீங்களே உங்க பிள்ளையினுடைய கழுத்தை பிடிச்சு புளியில தள்ளுறீங்கன்னு அர்த்தம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இன்னொருத்தருடைய லைஃப், இன்னொருத்தருடைய வாழ்க்கைய நம்ம வீட்டுல என்ன பண்ணக்கூடாது, அப்படி கணவன் மனைவி அப்பா அம்மா பேசணும்னா பிள்ளைங்க இல்லாத நேரத்துல பேசுங்க. அவ இப்படி இவ இன்னொன்னு சொல்றேன், இந்த சர்ச்சில் கவனிங்க, நீங்க ரூல்ஸ் பண்ண வேண்டியது. அப்போ ஊழியக்காரனை கத்தர் வச்சிருக்கிறார். ஒரு தப்பு வந்துச்சா, ஒருத்தங்க இப்படி வர்றாங்களா அப்படி வர்றாங்களா, பாஸ்டர் பேசிக்குவாரு, இந்த மாதிரி பண்ணாதீங்க, இந்த மாதிரி செய்யாதீங்க, இது நல்லது இல்ல, இது சாட்சி குறைவுன்னு சொல்லுவாரு. ஆனா சர்ச்சில் இருக்கிற ஒரு நபரை கரெக்ட் பண்ற வேலை யாருக்கு வேண்டாம்? கேட்கல, சர்ச் பிலீவர்ஸுக்கு வேண்டாம். ஏன்னா ஒரு சுவிசேஷம் சொல்ல தப்பு இல்ல, அவர்களுக்காக ஒரு ஜெபம் பண்ணலாம் தப்பு இல்ல. நீ ஏன் அப்படி ட்ரெஸ் பண்ணிருக்கிற, நீ ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்கிற, நீ ஏன் இப்படி கம்மல் போட்டிருக்கிற, நீ ஏன் இப்படி ஷூ போட்டிருக்கிற, நீ எல்லாம் இப்படி வரக்கூடாது தெரியுமா? நான் சொல்றேன், அவங்க அன்னைக்கு தான் புதுசா வந்திருப்பாங்க. அப்பதான் அவங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்த உடனே அவ்வளவுதான். அதான் ஒரு குடும்பம் வந்து தூரத்துல இருந்து வந்துச்சு, அந்த ஊர்ல அந்த இடத்துல இருந்து இன்னொருத்தவங்க வராங்க. ஆட்டோல போகும்போது அவங்களையும் இறக்கி விடுங்கன்னு சொல்லி அனுப்புனதுதான். போக போக ஒரு குழந்தை, அந்த டீனேஜ் குழந்தை, அந்த குழந்தைய பார்த்துட்டு இப்படி எல்லாம் ட்ரெஸ் போட்டெல்லாம் சர்ச்சுக்குள்ள வரக்கூடாது மானி, ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்கிற, இதெல்லாம் நல்லா இருக்காமா உனக்கு? அவங்க ரட்சிக்கப்படவே இல்லை. அவங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் இயேசுநாதரே தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைமா சர்ச்சுக்கு வராங்க. இவங்க சொல்ல சொல்ல அந்த புள்ள அழுதுருச்சு, அவ்வளவுதான். அன்னைக்கு வந்தவங்க தாங்க, அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் அவங்க சர்ச்சுக்கு வரவே இல்லைங்க. அவ்வளவுதான், துரத்தி விட்டாங்க. நான் சொல்றேன், சர்ச்சில் வந்து ஒழுங்காகணும். தேவனுடைய ஆலயத்துல பயபக்தி இருக்குது. ஆனா அடுத்தவங்களுடைய வாழ்க்கைய நீங்க ஏன் கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நம்ம எதுக்கு வர்றோம்? கர்த்தரை ஆராதிக்க வர்றோம். நம்ம பிள்ளைகளை பார்த்தோமா, நம்ம அழகா ட்ரெஸ் பண்ணிருக்கோமா, நீட்டா ட்ரெஸ் பண்ணி, நம்மளை பார்த்து ஐயோ இவங்க எல்லாம் ஒயிட் போட்டிருக்காங்க, இவங்க எல்லாம் அழகா ஷால் போட்டிருக்காங்க, இவங்க எல்லாம் அழகா முக்காடு போட்டிருக்காங்க, அப்ப இந்த சர்ச்சுக்குள்ள வந்தா கண்டிப்பா நம்ம முக்காடு போடணும், இந்த சர்ச்சுக்குள்ள வந்தா அழகா நம்ம ஷால் போடணும் அப்படின்ற எண்ணம் நம்மளை பார்க்கும்போது நம்ம சொல்லாமலே யாருக்கு வந்துரும்? கேட்கல, சத்தமா சொல்லுங்க, அவங்களுக்கு வந்துரும். இன்னொன்னு, சிலருடைய இப்ப இருக்கிற பொசிஷனை பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வளர்ப்பும் வித்தியாசமானது. அவங்க வித்தியாசமான வளர்க்கப்பட்டு வர்றாங்க. வந்த உடனே ஏன் அப்படி இப்படின்னு கேட்டா அதுவும் ஒரு நல்ல எண்ணத்தோடைய சொல்றது, அப்படியே மூஞ்சி அப்படியே கருகருன்னு வச்சுட்டு இவங்க என்னமோ வானத்திலிருந்து எழும்புன தூதனை மாதிரியும் இல்ல. அந்த வேலையை செய்யாதீங்க. இன்னொருத்தருடைய வாயை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க பிள்ளைகளை நீங்க என்ன பண்ண முடியாதுன்னா வெற்றியா வளர்க்க முடியாது. ஒரு அம்மா அப்பா இன்னொரு குடும்பத்தினுடைய விஷயத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு முன்னாடி ஷேர் பண்ணவும் கூடாது, தன்னுடைய வீட்டுல கொண்டு வரவும் கூடாது. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நல்ல அம்மா அப்பா, நல்ல பிள்ளைங்க ஒரு நாளும் இன்னொருத்தருடைய வாயை பார்க்க மாட்டாங்க. சொல்லுங்க பார்க்கலாம், இன்னொரு என்ன சொல்றாங்க என்ன பேசுறாங்கன்னு வாயை பார்த்தாங்க. சோ நம்பர் 2. நம்பர் 3, மூன்றாவது, இந்த ஏலி செய்த மூன்றாவது தவறை குறித்து நம்ம வாசிப்போமே. ஆனால் வேகமா வாசிங்க. அப்படின்னா 1 சாமுவேல் எடுத்துக்கொள்ளுங்கள். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்துல 13வது வசனத்தை வாசிக்க போறோம். 1ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாமா? 13 வாசிக்கும் போது, அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள். அப்படின்னா அவளுக்கு புரிஞ்சு போச்சு, எவனோ ஒருத்தன் வாயை பார்த்துட்டு இருக்கான், நம்ம வாயை திறந்து என்ன பண்ணிடக்கூடாதுடா, கேட்கல, ஜெபம் பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் அடக்கி வாசிப்போம், யாரோ கவனிக்கிறது மாதிரி தெரியுதே அப்படின்ட்டு. அன்னாள் தன் இருதயத்திலே வாயை திறந்து பேசினாதான்டா பிரச்சனை, இருதயத்திலே பேசினாள். அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து. அப்படின்னா கெஸ்ஸிங் பவர். என்னது ஏலி செய்த மூணாவது தப்பு என்ன அப்படின்னா கெஸ் பண்றது. அவ்வளவுதான். இவங்களை பார்த்த உடனே இந்த பிரச்சனை இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்றது. இவங்க இப்படி அழுத உடனே இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்றது. அதான் ஒரு பாஸ்டர் சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்லுவாரு. ஒரு நாள் ஒரு வீட்டுல ஜெபம் பண்றதுக்காக போயிருந்தாராம் ஆரம்ப ஊழியத்துல. பார்த்தா அந்த அம்மாவுக்கு வயிறு ரொம்ப பெருசா இருந்தது. உடனே இவர் கெஸ் பண்ணிட்டாராமா, இந்த அம்மா மாசமா இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு ஜெபம் அப்படி பெரிய ஜெபம், கர்த்தாவே அந்த குழந்தையை ஆசீர்வதியும், அப்படி பண்ணும் இப்படி பண்ணும், அந்த அவன் பெரியவன் ஆகட்டும், ஒரு சாமுவேல் வரட்டும், ஒரு எஸ்தர் வரட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு பயங்கர ஃபயரா ஜெபம் பண்ணி முடிச்சிட்டு அப்படியே கண்டிப்பா இன்னைக்கு நம்ம சந்தோஷப்பட போறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை திரும்பி பார்த்தோன்னா அந்த அம்மா சொல்லிச்சாமா, பாஸ்டர் நான் மாசமாவே இல்லை, எனக்கு எப்பவுமே வயிறு இப்படிதான் பாஸ்டர் இருக்கும், பெருசா தான் இருக்கும் அப்படின்னு. உடனே அவர் வந்து ரொம்ப நடந்த சம்பவம், அந்த பாஸ்டரே சொன்ன சம்பவம், அவர் ரொம்ப மனசு வருத்தப்படுத்தார் நம்ம ஆரம்ப ஊழியத்துல அப்படி சொன்னாரு. ஆரம்ப ஊழியத்துல நான் இப்படி இருந்தேன் அப்படி. அப்போ சிலருக்கு என்ன அப்படின்னு சொன்னா, யாராவது ஒருத்தர் வந்து சர்ச்சில் வந்து அப்படியே கண்ணை மூடி அழுறாங்களா, உடனே திரும்பி பார்த்துட்டு இவளுக்கு நீ என்னமோ ஒரு பிரச்சனைடா, பயங்கரமா அழுறா. முடிச்ச உடனே போயிட்டு கணவன் மனைவி, இன்னைக்கு அவங்க இருக்காங்கல்ல, இன்னைக்கு ஆராதனையில கொஞ்சம் அழுதா கணவன் ஏதாவது திட்டிருப்பாரோ, நேற்றைக்கு ஏதாவது நைட்டு பிரச்சனை ஆயிருக்குமோ. ஏங்க ஜெபத்துல அழக்கூட கூடாதுங்க. ஆராதனை நேரத்துல அழுது ஆராதிச்சா உடனே அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தமா? ஏன் ஆண்டவருடைய அன்பை நினைச்சு அழமாட்டாங்களா? அவருடைய இரக்கத்தை நினைச்சு அழமாட்டாங்களா? யாராவது போய் ஒதுங்கி அப்படி சோகமா உட்கார்ந்திருந்தா அவ்வளவுதான், அவன் பாவம் பண்ணிட்டான், அவன் தப்பு பண்ணிட்டான், அதனாலதான் எப்படி இருக்கான். ஒரு கெஸ். நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். இன்னொருத்தரை நீங்க கெஸ் பண்ணி அவங்கள ஒரு நாளும் கணிக்கவே கூடாது. அது உங்களுக்கு இருக்கவே கூடாது. இவங்க இப்படிதான் இருப்பாங்க, இவங்க இப்படிதான் இருப்பாங்க. ஆண்டவருடைய பிள்ளை சிலர் வந்து பேச்சு ஒரு மாதிரி இருக்கும், அவங்க வாழ்க்கை ஒரு மாதிரி இருக்கும். அவங்கள பேச்சை வச்சு அவங்க கோபக்காரங்கன்னு நம்ம முடிவு பண்ணிட முடியாது. சிலர் அப்படிதான் நினைப்பாங்க, அவ்வளவுதான், அவங்க பேச்சை பார்த்த உடனே இவங்க சரியில்லாத ஆளு, பேச்சை பார்த்த உடனே சரியில்லாத ஆளு. இன்னும் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன், சிலர் ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்களே பாத்துங்க, அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து சிலர் ஒரு கெஸ் பண்ணுவாங்க, இவங்க நல்லவங்க, இவங்க சொல்லுங்க. சிலர் பார்த்தா அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே அவங்க கெட்டவங்க, அவங்க பேச்சை பார்த்தோன்னே அவங்க கெட்டவங்க, அவங்க நடக்கிறத பார்த்தோன்னே அவங்க கெட்டவங்க. அது அவங்களுடைய ஸ்டைலா கூட இருக்கலாம். அதனால யாரையும் பார்த்து நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, கெஸ் பண்ண கெஸ்ஸிங்லேயே பேசக்கூடாது, அது பாவமா மாறும். சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. கெஸ்ஸிங்லேயே பேசுனீங்கன்னா அது பாவமா மாறிடும். அவங்க நல்ல இருதயத்தோட சுத்தமான இருதயத்தோட பேசிட்டு இருப்பாங்க, நம்ம அதை அப்படி பண்ணக்கூடாது. சோ நம்பர் 4, நாலாவதாக வாசிக்கலாம். 1ஆம் அதிகாரம் நீங்க 14வது வசனத்தை வாசிக்கலாமே. இப்ப அப்பொழுது வாசிங்க, 1:14 வாசிங்க.
அவனை நோக்கி, நீ எது வரைக்கும் வெறித்திருப்பாய், உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றான். ஃபர்ஸ்ட் இவர் என்ன கெஸ் பண்றாரு? இவங்க என்ன பண்ணிருப்பாங்க? தண்ணி அடிச்சிருப்பாங்க. ஏன்னா அவருடைய வாய் மட்டும் அசைஞ்சிட்டு இருக்குது, சத்தமும் அங்க என்ன நடக்குது? இஸ்ரவேலுக்குள்ள அங்க என்ன நடக்குது அப்படின்னா ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷன்ல இருந்து வெளியூர்ல இருந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் வருவாங்க. இந்த லட்சக்கணக்கான பேர் வரும்போது அவங்க இவங்க திராட்சை ரசத்தை குடிக்கிறதெல்லாம் வழக்கமா இருந்திருக்கும். அப்போ இவர் என்ன நினைச்சார் அப்படின்னா, மத்தியான டைம்ல நல்லா சாப்பிட்டுட்டு இந்த அம்மா என்ன பண்ணிருக்குது, நல்லா குடிச்சிட்டு வந்திருக்கு அப்படின்னு கெஸ் பண்ணிட்டாரு. இப்ப கெஸ் பண்ற வாயை வச்சுட்டு அமைதியா இருந்தா பிரச்சனை இல்லை. இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, நீ எவ்வளவு நேரம் நீ இப்படி குடிச்சிட்டு இருப்ப, உன் குடியை என்னைக்கு உன்னை விட்டு. அதான் காரியம் அறிகிறதற்கு முன்பாக பிரதியுத்தரம் சொல்றது, மாறு உத்தரம் சொல்றது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்ன இல்லை. அதான் கண்களை கண்ணால காண்றதும் போய், காதால கேட்கறதும் போய், தீர விசாரிக்கிறது மெய். ஒரு விஷயத்தை காரியத்தை முழுமையா அறிகிறதற்கு முன்னாடி நம்ம வாயினால என்ன பண்ணிடக்கூடாது. சிலர் வந்து நிறைய பேர் மாற்றுறது எதுல தான் மாட்டுறோம்னா இந்த விஷயத்துல தான் மாட்டுவாங்க. அந்த ஆரம்பத்திலே பார்த்து ஒரு கெஸ் பண்ண உடனே, நீ இப்படி பண்ணவ தானே, நீ இப்படி செஞ்சவங்க தானே, இதானே உனக்கு பிரச்சனை, இதானே இப்படி பண்ற. தப்பா சொல்லாதீங்க, தப்பா சொல்ல. நீங்க அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை மற்றவருடைய வாழ்க்கையை பார்த்து பேசுவீர்களேயானால் நீங்க பேசுற வார்த்தைக்கு நீங்க கணக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும். அதனால இன்னொருத்தருடைய வாழ்க்கையை கெஸ் பண்றதை வச்சு நீங்க என்ன பண்ணிடக்கூடாது. சோ நம்பர் 1, முதலாவது சொல்லுங்க, இந்த ஏலி செய்த முதல் தப்பு என்ன அப்படின்னா சோம்பேறித்தனம். அப்படின்னா ஆசனத்திலே உட்கார்ந்திருந்தான். அப்படின்னா நிற்க வேண்டிய இடத்துல உட்கார்ந்தது. சொல்லுங்க, எல்லாரும் சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஏலியினுடைய முதல் தவறு என்ன அப்படின்னா நிற்க வேண்டிய இடத்துல உட்கார்ந்திருந்தது தவறு. நம்பர் 2, ரெண்டாவது ஏலியினுடைய தவறு என்னன்னா மற்றவங்களுடைய வாயை கவனித்துக் கொண்டிருந்த தவறு. நம்பர் 3, மூன்றாவது அவனுடைய தவறு என்னன்னா மற்றவர்களை தவறாக கணித்த தவறு, தவறாக கணித்த தவறு. நான்காவது அவனுடைய தவறு என்ன அப்படின்னா மற்றவர்களை நியாயம் தீர்த்த தவறு. அப்படின்னா கணிச்ச உடனே என்ன பண்ணிட்டான்னா இவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அவன் நியாயம் தீர்த்துட்டான், அவ்வளவுதான். அப்படி ஆண்டவருடைய பிள்ளைகள் செய்யக்கூடாது, அது உங்க குடும்பத்துக்கு ஆபத்து. நெக்ஸ்ட், அடுத்த வசனத்தை வாசிக்கலாம். 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கலாம். 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கலாமா? 17வது வசனத்தை வாசிக்கும் போது, அதற்கு ஏலி, சமாதானத்தோடே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளை இடுவாராக என்றார். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாரு?
நீ எவ்வளவு நேரம் குடிச்சு வெறிச்சிருப்ப, உன் குடியை என்னைக்கு உன்னை விட்டு விலக்குவாய். உடனே அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க என்ன பேலியாளின் மகளாக நினைக்காதிருங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னு சொன்னா, சரிம்மா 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 மன்னிச்சுக்கோ, நான் செய்தது தப்பு தான் அப்படின்னு சொல்லணும். ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, உடனே 2 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஆசீர்வாதமான வசனத்தை சாபமா பேசினாரு. இப்ப திடீர்னு அவருக்கு என்ன வருது? உடனே ஒரு பிளஸ்ஸிங், ஆசீர்வாதம். அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஒரு தகப்பனும் தாயும் அப்படின்னா அந்த ஏலியின் இடத்துல இருக்கிற ஒரு பெரிய குணம் என்ன அப்படின்னு சொன்னா, மாத்தி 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 பேசுறான் பாருங்க. திரும்ப திரும்ப திரும்ப. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அப்படி பேசினாரு. சில வாழ்க்கை அப்படிதான், அவ்வளவு திட்டி அவ்வளவு பேசி அவ்வளவு எரிச்சலோட பேசினவங்க அடுத்து பாத்தீங்கன்னா உடனே கர்த்தர் ஆசீர்வாதம் தெரியாம பண்ணிட்டோம், தெரியாம பண்ணிட்டேன்னு கூட சொல்ல மாட்டாங்க. உடனே அதை மறைக்கிறதுக்காக. அதான் நிதானமாய் பேசாத தவறு. என்ன தவறு? நம்பர் 5, ஐந்தாவதாக ஏலி செஞ்ச அஞ்சாவது தப்பு, நிதானமாய் பேசாத தவறு. ஆண்டவருடைய பிள்ளைங்க ஒவ்வொருத்தரும் எல்லா காரியத்துக்கும் எப்படி பேசணும்னா நிதானமா பதில் உத்தரவு சொல்லணும். சோ நம்பர் 6, ஆறாவதாக.